திருச்சிற்றம்பலம். நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருப்பாட்டு. திருப்புகலூர் அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு. பண் கொல்லி. இந்த பாடல் மூலம் நாம் யார்கிட்டையும் போய் கையேந்தி கேட்கக்கூடாது அப்படின்றத அழகாக சொல்கிறாரு. அந்த இறைவனிடத்தில் மட்டும் மற்ற பேர்கிட்ட நம்ம போய் கேட்கக்கூடாது அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு. ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த தேவாரம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவ லோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே வீரல் விசயனே வில்லுக்கே இவன் என்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கால் அடுக்கு மேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலா. சிவபெருமானை புகழ்ந்து பாடுறதை விட்டுட்டு வேற யாரையாவது போய் கொடுக்காதவனை போயிட்டு நீங்கள் தாராள பிரபு, நீங்கள் அப்படி இப்படின்னா என்ன கொடுப்பான்? வாய் ஓச்சாரத்தோட இப்போ கிளம்புப்பா கிளம்புப்பான்வான். அதே சிவபெருமானை புகழ்ந்தீங்கன்னா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். அந்த பொய்மையாளரை எல்லாம் போய் பாடாதீங்க, கெஞ்சாதீங்க. எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இந்த புலவர்கள்லாம் அந்த புகழூரில் இருக்கிற சிவபெருமானை பாடுங்க, உங்களுக்கு அள்ளி கொடுக்க இம்மையே தரும், இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம். நம்மளுடைய கஷ்டமும் தீர்ந்துடும். இன்மைக்கும் மறுமைக்கும் எல்லாத்துக்கும் தரக்கூடியவர். இப்பயும் தருவார், பிற்பாடுக்கும் தருவார்.